வணக்கம். இன்றைக்கி சிறுதானிய குருணை பொங்கல், மல்டி கிரெயின் பொங்கல் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. யூஷுவல் பொங்கல் மாதிரியே தான். ஆனால் இது செஞ்சு சாப்பிடும்போது அதில் எல்லா கிரெயின்ஸும் இருக்கிறதுனால நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு ஒரு வாணலியில் ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, யூஷுவல் தாளிப்பு மாதிரியே தாங்க. என்னென்ன போடணுமோ எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். முந்திரி, கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் இதில் ரெண்டு கப்பு தானியம் எடுக்க போகிறேங்க. அதனால் நான் ஆறு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிச்சிருச்சு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பு அதையும் இதோடவே சேர்த்து கலந்துடலாம். ஒரு கொதி வரட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு கப்பு மல்டி கிரெயின்ஸ், இது கடைகள்லேயே கிடைக்குங்க. கட்டி இல்லாமல் கிளறிக்கலாம். குக்கரில் கூட வைக்கலாம், ஆனால் அதில் கொஞ்சம் கட்டிகள் வர சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் இப்படி செஞ்சு காட்டுறேன். நல்லா தண்ணி சுண்டி வேகட்டும். முதல்ல இஞ்சி போட மறந்துட்டோம், பரவாயில்ல, நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். அடியில் கொஞ்சம் கட்டிகளாகிற மாதிரி இருக்கும், அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மேலே தெறிக்காமல் கிளறுங்க. இதில் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சிம்லேயே வச்சு கூட வேக வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாரத்தில் ஒரு ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சட்னி சாம்பாரோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லதுங்க. எல்லா சிறுதானியங்களும் இதில் இருக்கிறதுனால எல்லா சத்துக்களுமே நமக்கு கிடைக்கும். நம்ம சிறுதானியங்கள் தனியாக சமைச்சு சாப்பிட மாட்டோம். அதனால் பொங்கல், பிரியாணி, இட்லி இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், ஆல்மோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பொங்கல். சிறுதானிய பொங்கல் தயார். நீங்களும் இதே மாதிரி.